வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க, ஷாப் வீடியோ போட்டேன். ரெண்டு வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. ஒன்று வந்து பொன்னை போகுது, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னை போகுது. இவர் பாய் சாரு, அவங்க வந்து ரெண்டு ஃபேமிலிங்க சூப்பராக நாங்கள் பார்த்து எடுத்துட்டாங்க பாருங்கள். அந்த கெட்ஸும் பாருங்கள், இதுவும் நல்லா பாருங்கள். பாய் சார் வந்து என் வீடியோ ரெகுலராக பார்க்குறாரு. ஒரு 4 முறை வந்துட்டார். இந்த வண்டி எத்தி ஆகணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்து பேசி எடுத்துட்டாங்க பாருங்கள். வெறும் எவ்வளோக்கு ஃபஸ்ட்டு 1,50,000 சொன்னாங்க, 90 ரூபாய்க்கு பேசி எடுத்து கொடுத்தேன் பாருங்க. எங்கே தர சொல்லு, எங்கே தர சொல்லுமா, சொல்லு, எங்கே தர சொல்லு.
திருவள்ளூர்லேருந்து வரேன். ஒரு 4 முறை வந்து பார்த்துட்டு போனேன் அண்ணன்கிட்ட. நம்பிக்கை வந்து வாங்கலாம். நானும் வந்து எடுத்துட்டேன்.
Right right. Customer டேரெக்டாக பேசுனியா?
ஆ, பேசினேன்.
நேராக வந்தார் அவரு?
ஆ, வந்தார்.
யார்கிட்ட கொடுத்த பணத்தா?
ஆ, கஸ்டமர்கிட்டே கொடுத்தேன்.
ரைட், ஓகே. பாருங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாக சொல்ல வாழ்ந்தா இந்த மாதிரி குடும்பம் வாங்கணும். ஏன் சொல்லிட்டுங்களா, சவாலுங்கன்னு ஒரு பொம்பளை நினச்சா என்ன வேணால் பண்ணலான்னு எடுத்துக்காட்டு உதாரணமே இந்த அம்மா தான். பாருங்கள், எந்த ஒரு இது இல்லாமல் சொந்தக்காரர் எதிர்க்க கார் இல்லைன்னு சொன்னது கார் வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி கார் வாங்கிட்டாங்க பாருங்கள். சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அண்ணா, எம்மா நல்லா வீடியோ பாருங்க சொல்லுங்க.
நான் பொன்னையிலேருந்து வரேன். 1.5 வருஷமாக வீடியோ பார்த்துன்னுக்கிறேன். கார் வாங்கணும் வாங்கணுன்னுட்டு இன்றைக்கி தான் முடிவு கிடச்சிச்சு. நேற்று வந்து பார்த்துட்டு போனேன். இன்றைக்கி போய் காசு ரெடி பண்ணி வந்து கார் எடுத்துகிட்டு போகிறேன்.
எப்படி அது வண்டி ஓட்டி பாச்சு?
நல்லா இருக்குண்ணா வண்டி.
ஏசியில் நல்லா இதா?
எல்லாம் பக்காவாக நல்லா இருக்குண்ணா.
சொல்லுமா, நீ எங்கே தர சொல்ற ராஜா?
நான் பொன்னையிலேருந்து வரேன். எனக்கு 3 பசங்க இருக்குது. எங்கன்னா போகணுன்னா வரணுன்னா முடியல அப்படின்றதுக்கொசரமே எங்கள் வீட்டுக்காருக்கு வண்டி எடுத்து கொடுத்தேன்.
நல்லா ராஜா வண்டி ஓட்டுறதுக்கா? சூப்பராக இதா?
சூப்பராக இருக்குதுப்பா.
சரி ரைட். பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாம் நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. அப்படியே சுற்றி காட்டு. இது வந்து மெயின் என்ன பாருனாங்கன்னா, இந்த வண்டி வந்து இவரும் டிரைவர் அவரும் டிரைவர் தான். அவர் சகலபாடியான் சூப்பராக சகலபாடி கெத்தான பாடி. அவர் அழகாக பார்த்து வண்டி எடுத்துட்டாரு சூப்பராக. அப்படியே சுற்றி காட்டு வண்டி. அப்படியே உள்ள என்ட்ரி காமிச்சிரு வா. மணியா ஒரு யாரா வாட்ச் பண்ணி யாரா பார்த்து கொடுங்க.
பாருங்க, அட்டகாசமாக அங்கலாண்டி திருவள்ளூர் போகுது பாருங்க. வண்டி நல்லா இருக்கு பாருங்க. ஓம்னி ராணிப்பேட்டை மாவட்டம் பண்ண போகுது பாருங்க. பண்ண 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 அது பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் போச்சு வண்டி. ஆ பாய். அட்டகாசமாக வண்டி பொன்னை போகுது பாருங்க. பொன்னை மலைமேடு அகரவாரம் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. வாங்க வாங்க வாங்க.